அது அப்படி லிட்டரலாக நம்ம அந்த வார்த்தையை அர்த்தம் எடுக்கக்கூடாது. அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் உண்மையாக இருக்கிறார். எப்படி உண்மையாக இருக்கிறாராம்? வானங்கள் எப்படி உண்மையாக இருக்குதோ அதை மாதிரி உண்மையாக இருக்கிறாராம். அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? வானம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு என்ன ஆயிரும்? இருக்கும், நாளைக்கும் இருக்கும், நாளை கழிச்சு இருக்கும். அது அதை தான் அவர் சொல்றாரு. அதாவது அவருடைய உண்மை எப்படி இருக்குதான், வானங்கள் எப்படி அது அசைக்க முடியாதோ அது உண்மையா தலைமுறை தலைமுறை, என்னுடைய பேரன் வந்தாலும் சரி, என்னுடைய பேரனுக்கு பேரன் வந்தாலும் சரி, வானம் என்ன செய்யும்? அப்படி தான் இருக்கும். இன்னொரு இடத்துல எரேமியால நீங்கள் வாட்சி பார்த்தீங்கன்னா, கர்த்தர் ஒரு அழகாக ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுறாரு பாருங்க. உண்மையாகவே இந்த வார்த்தைகள்லாம் அவர் பயங்கரமான வார்த்தைகள். இங்கே ஸ்தோத்திரம் வாசிங்க, முப்பத்தி மூணாம் அதிகாரத்தில் எரேமியா முப்பத்தி மூணில் பத்தொம்போதுலேருந்து வாசிங்க. இந்த இந்த வார்த்தையெல்லாம் கொஞ்சம் கவனமாக வாசிக்கணும். ஏன்னா சில வார்த்தைகள் வந்து வேதத்தில் நமக்கு கொஞ்சம் புரியாது, அதனால் கொஞ்சம் கவனமாக வாசிக்கணும். வாசிங்க.
எரேமியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி,
உண்டாகி அவர் குறித்த நேரங்களில் பகற்காலமும் ராக்காலமும் உண்டாகாதபடிக்கு ஆ
குறித்த நேரங்களில் பகற்காலமும் ராக்காலமும் உண்டாகாதபடிக்கு பகற்காலத்தை குறித்து நான் பண்ணின உடன்படிக்கையும் ராக்காலத்தை குறித்து நான் பண்ணின உடன்படிக்கையும் அவமாக்கினார்.
ஆ அவமாக்கினால்
அப்பொழுது என் தாசனாகிய தாவீதோடே நான் பண்ணின உடன்படிக்கையும் சிங்காசனத்தில் அரசாளும் குமாரன் அவனுக்கு இல்லாமற் போகும்படியாக அவமாக்கும்.
ஆ ஆ பாருங்க, அவர் தாவீதுக்கு இந்த இடத்துல தாவீதுக்கு தாவீதுடைய சந்ததிக்கு வாக்கு பண்ணுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறித்த நேரங்களில் பகற்காலமும் ராக்காலமும் உண்டாகாதபடிக்கு நீங்கள் பகற்காலத்தை குறித்து நான் பண்ணின உடன்படிக்கையும் ராக்காலத்தை குறித்து நான் பண்ணின உடன்படிக்கையும் அவமாக்கினால். அப்படின்னா என்ன சொல்றாரு? கர்த்தர் வந்து பகலையும் ராக்காலமும் அப்படி இருக்கும். ராத்திரி போனா பகல் வரும், பகல் போனா ராத்திரி. இதுதான் அவர் பண்ணின நியம், அவர் பண்ணின அவர் உண்டாக்கி வைத்த நியமம். நியமம் என்றால் என்னது? மாறாதது. அதான் ஸ்டாட்யூட்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. நியமம் அது மாறவே மாறாது. அவர் சொல்றாரு, நான் பண்ணின உடன்படிக்கை பகல் வரும், ராத்திரி வரும், ராத்திரிக்கு அடுத்து பகல் வரும், பகலுக்கு அடுத்து ராத்திரி வரும். இதெல்லாம் நான் பண்ணின உடன்படிக்கை. இதை நீங்க அவமாக்கினால், அவமாக்கினா என்ன அர்த்தம்? இல்லைன்னு நீங்க ஆக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் சொல்றாரு, இதை நீங்க இல்லைன்னு ஆக்கிட்டீங்கன்னா நானும் தாவீதின் சந்ததியை கைவிட்டுருவேன் அப்படிங்கிறார். அப்ப என்ன சொல்ல வர்றாரு?
நான் வந்து இந்த உடன்படிக்கை மாற போறது இல்லை. பகலுக்கு அப்புறம் ராத்திரி வரும், ராத்திரிக்கு அப்புறம் பகல் வரும். இது மாறுச்சுன்னா நான் சொன்னது மாறும், அது மாறவே மாறாது. எனவே நான் சொன்னது மாறும். இப்போ திரும்ப வாசிங்களேன். அந்த நான் இப்போ விளக்கம் சொல்லியிருக்கேன், இப்போ நீங்கள் அந்த வசனத்தை திரும்ப வாசிங்க.
தாசனாகிய தாவீதோடே
இல்லைம்மா, இதை நான் அந்த இப்போ வாசி, எரேமியா. ஆ, குறித்த நேரங்களில் பகற்காலமும் ராக்காலமும் உண்டாகாதபடிக்கு நீங்கள் பகற்காலத்தை குறித்து நான் பண்ணின உடன்படிக்கையையும் ராக்காலத்தை குறித்து உடன்படிக்கையையும் அவமாக்கினால், ஆ ஆ உடன்படிக்கையும்
என் தாசனாகிய தாவீதோடே சிங்காசனத்தில் அரசாளும் குமாரன் உனக்கு இல்லாமற் போகும்படியாக
ஆ ஆ அவமாக்கும். போதும், அது வேஸ்டா போயிடும். நான் பண்ண உடன்படிக்கை இது, இதோட நான் பண்ண அப்போ அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் எப்பொழுது உடன்படிக்கை பண்ணினாலும் அதில் உண்மையா இருக்கிறாரு. வாச்சோம்ல புதிய ஏற்பாட்டில், நாம் உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர் எப்படி இருக்கிறார்? என்னுடைய உண்மையை பார்த்து கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கணும்னா நான் தேவனிடத்தில் ஆசீர்வாதத்தை பெறவே முடியாதுங்க. ஏன்னா நான் நிறைய வேளைகளில் உண்மையாக இருக்கிறேன், ஆனால் அதை விட நிறைய வேளைகளில் உண்மை இல்லாமல் போயிடுறேன். ஹல்லேலூயா. ஏன்னா மனுஷன் அப்படித்தான் இருப்பான். நாசியிலே சுவாசம் உள்ள மனுஷனை நம்பாதே, எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். எண்ணிக்கே வைக்க முடியாது அவனை. அவனை ஒரு கணக்கிலே சேர்க்க சொல்லுவாங்களே, ஒரு சிலர் சொல்லுவாங்களே, அவனெல்லாம் கணக்கில் சேர்க்காத அப்படிம்பாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அது வேஸ்ட்டு அப்படின்னு. அதே போல மனுஷன் வேஸ்ட்டு. ஹல்லேலூயா. கர்த்தர் அவர் உடன்படிக்கையில் உண்மையுள்ளவராக இருக்கிறார். சரி, இப்போ நான் எதுக்கு இதை சொன்னேன்னா, நம்ம பார்த்தோம் அந்த முப்பத்தி ஏழாம் சங்கீதத்தில் ஒன்று ரெண்டு வசனங்களை பார்த்தோம். பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே,
நியாயக்கேடு செய்கிறவர்கள் பொறாமை
பொறாமை கொள்ளாதே,
அவர்கள் புல்லைப் போல் சீக்கிரமாய்
ஆ வாடி போவார்கள்.
போல் வாடி நம்பி நன்மை செய்.
கர்த்தரை நம்பி நன்மை செய்,
தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை
மேய்ந்துகொள். போதும். நீ கர்த்தரை நம்பி நன்மை செய், பொல்லாதவனை குறித்து எரிச்சல் ஆகாத. அவன் நல்லா இருப்பான். இப்போ ஹல்லேலூயா. அவன் நல்லா இருப்பான், எரிச்சல் ஆகாத. அவன் உனக்கு தீமை செய்யும்படி வருவான், எரிச்சல் ஆகாத. நீ அவன் செழித்து போய்கிட்டே இருப்பான், எரிச்சல் ஆகாத. நீ என்ன செய், நீ இப்படியே தான் இருக்கிற, ஒரு ஒரு லெவல்லே தான் இருக்கிற, கீழே தான் இருக்கிற, பரவாயில்ல. நீ கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். சொல், சேர்த்தி தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள்னா அந்த வார்த்தை என்ன வார்த்தைன்னா, நீங்கள் அதில் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கு. எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கு பார்த்தீங்கன்னா, be at rest in the land, be at rest in the land. அதாவது உன்னுடைய தேசத்தில் நீ எப்படி இருப்ப, நீ சமாதானமாக இருப்ப. ஹல்லேலூயா. உன்னுடைய தேசத்தில் சந்தோஷமா இருப்ப, சமாதானமா இருப்ப, நீ நிலையா இருப்ப.
அவன் இன்னைக்கு நல்லா இருப்பான், நாளைக்கு பைபிள்ல நூத்தி நாற்பத்தி நாலாம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது குடியோடி போகுதல் அப்படின்னு. என்னது சொல்லுங்க, என்னது குடியோடி போகுதுன்னு என்ன அர்த்தம்? நல்லா வாழ்ந்து நல்லா இருப்பான், திடீர்னு ஒரு நாள் பார்த்தா ஐயா அவன் எல்லாத்தையும் சுருட்டிட்டு ஓடி போயிட்டான். அப்படிதான் நிறைய பேர் எனக்கு தெரிந்த ஒரு சில நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க நல்ல நண்பர்கள். நாங்கள் ஒன்றா சினிமாவுக்கு போவோம், அப்படி இருப்போம் இப்படி இருப்போம், பயங்கரமாக கூத்தடிப்போம், எல்லாம் செய்வோம். ஒரு லெவல் வந்துச்சு, கொஞ்சம் அந்த பையங்க வசதியாக ஆரம்பித்தாங்க, ஒரு கடை வச்சான். அதுக்கப்புறம் நம்மளெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. பார்த்தாலும் ஆ ஆ ஆ அப்படி அப்படி தோரணையான விஷயம், அவ்வளோதான். ஒரு கனிவான ஒரு அன்பான விஷயம்லாம் கிடையாது. ஒரு தோரணையான விஷயம் கொடுப்பாங்க தெரியுமா? ஒருத்தர் நல்லா முன்னேறி போயிட்டாங்கன்னா ஆ நல்லா இருக்கியா ஆ அப்படின்ட்டு நின்று பேச மாட்டான், போய்கிட்டே இருப்பான். ஏன்னா நின்று பேசுகிற அளவுக்கு நமக்கு தகுதி கிடையாது, அதனால் நின்று பேச மாட்டான். அப்படிலாம் ஆனாங்க. ஆனால் திடீர்னு ஒரு நாள் பேப்பரில் நியூஸ் வந்துச்சு, அவங்க எல்லாம் கடையை பூட்டிட்டு எல்லாத்தையும் சுருட்டிட்டு ஓடி போயிட்டான், ஊரை விட்டே ஓடி போயிட்டான். ஹல்லேலூயா. கடை முன்னாடி ஏகப்பட்ட பேர் அவங்கள்ட்ட ரூபாய் கொடுத்தவங்க கடை முன்னாடி நின்றுட்டு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். இன்னைக்கு ஒரு நான் இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த சம்பவம் நடந்து. இன்னைக்கு வர அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஆறு வருஷம் ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தரை மட்டும் சென்னையிலே எங்கே எங்கேயோ பிடிச்சிட்டாங்க அப்படின்னு மூணு பேர் ஒருத்தரை மட்டும் பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாத. அவன் துன்மார்க்கனை குறித்து ஆண்டவர் அறியாதவன் அவன் நல்லா இருப்பான், அவன் எப்படி போவான். ஆனா நீ எப்படி இருப்ப தெரியுமா? நீ தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள்வாய். அப்படின்னா எப்படி இருப்பான்னு சொன்ன? தேசத்தில் எப்படி இருப்ப? சமாதானத்தோ சமாதானத்தோட இருப்பையா. அவனை போல அல்ல. உனக்கு அது பைபிள்ல ஒரு வசனம் இருக்குது நீதிமானை குறித்து, நீதிமானோ நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். ஹல்லேலூயா. யோசிச்சு பாருங்க, அஸ்திபாரம் என்பதே ஸ்ட்ராங். அதுல நித்திய அஸ்திபாரம் என்று என்றால் எப்படி இருக்கும்? அசைக்கவே முடியாது. ஹல்லேலூயா. கை வைத்து சொல்லுங்களேன், ஹல்லேலூயா.